யூஸ்வலாக ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்னாலே எனக்கு கொஞ்சம் பயம். என்னோடய படம் ஆடியோ ரிலீஸ்னாலே வந்து எங்கிட்டயாவது ஒரு ஃபோட்டோ அப்படியே ஒரு போஸ்ட் கொடுத்து ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படின்ட்டு கேட்பேன். ஏன்னா அந்த மேடையில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி அது பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பயம். ஆனால் இது வந்து நான் எங்கிட்ட வந்ததுக்கு காரணம் வந்து ரெண்டு பேர், சவுந்தரும் ராமகிருஷ்ணனும். அவங்களுக்காக தான் வந்தேன். சவுந்தர் நீ செத்த, ஏன்னா நாளைக்கு வந்து ஆர்யா, ஜீவா, ரவி, சாந்தனு, கார்த்தி அத்தனை பேரும் வந்து கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. ஏன்னா அவங்க கூப்பிட்ட அத்தனை ஆடியோ ரிலீஸ்க்கு நான் இன்னி வரைக்கும் போனதில்லை. ஆனால் உன் ஆடியோ ரிலீஸ் வந்ததுனால இப்போ நான் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. பரவாயில்ல, வேறு வழி இல்லை. Oru Kanavu Pola இந்த திரைப்படம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து திரையரங்கில் இதே மாதிரி கூட்டம் மொத காட்சிக்கு வந்ததுன்னா பெருமைப்பட போகக்கூடிய ஒரே ஆள் நான் தான். ஏன்னா விஷால் நடித்த படம் ஜெயிச்சதுன்னா விஷால் மட்டும் ஜெயிப்பான். ஆனால் இந்த மாதிரி படம் சவுந்தர் ராமகிருஷ்ணன் நடித்த படம் ஜெயிச்சதுன்னா தமிழ் சினிமாவே ஜெயிச்ச மாதிரி ஒரு. நாங்கள் போராடுறது அதுக்காக தான். ஒரு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் தாண்டி ஏகப்பட்ட, அதாவது ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஒரு தயாரிப்பாளர் என்ற வகையில் நான் பேசுகிறேன். சின்ன தயாரிப்பாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்றைக்கி சொல்லுவாங்க சேட்டலைட் இல்லை, ஆடியோ இல்லை, எஃப்எம்எஸ் இல்லை, தமிழ்நாடு தியேட்டர்கள் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இன்னும் வந்து படம் எடுக்க வராங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்கும்ன்ற அடிப்படையில் தான், அந்த நல்லது நடக்கும்ன்ற அடிப்படையில் தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக நிற்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, செல்வமணி சார் வந்து நான் ஆக்சுவலாக அவர் சொன்னதில் 100க்கு 100 உண்மை, திசை மாறி போனது. நான் வந்து செல்வமணி சார்கிட்ட வந்து உதவி இயக்குனராக எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர், அவர் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் வேறு. மெய் மறந்து பார்த்தேன் அவரோட படங்களை. அப்பா கிட்ட போய் சொன்னேன், எனக்கு செல்வமணி சார்கிட்ட சேர்த்து விடுங்க.
இர்ரா நீ வந்து டிகிரி முடியுன்னு அம்மா வேற வீட்டில் கத்துனாங்க. அதுக்கப்புறம் சரி நான் டிஎஃப்டி சரி பேசாமல் டிஎஃப்டி படிச்சுட்டு செல்வமணி சார்கிட்ட சேரலாமா அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். ஏன்னா அது அந்த விஷயம் பார்த்துட்டு அவர் சேர்த்துப்பாருன்னு. சரி இப்போ டிஎஃப்டினா ஒரு டிகிரி வேணும்னு, அதனால தான் விஸ்காம் சேர்ந்தேன். விஸ்காமில் சேர்ந்ததுக்கப்புறம் விஷுவல் கம்யூனிகேஷன் லாயலாவில் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்குள்ளே இருக்கிற ஒரு நடிகன் வந்து ஃபாதர் ராஜநாயகம் கண்டுபிடிச்சார். அந்த இடத்துலேருந்து வேற மாதிரி சரி ஒரு உதவி இயக்குனராக வந்து நான் டைரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன். ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்தா நடிகர் சங்கம் பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு ஒரு பதவி. அதுதான் சார் சொன்ன மாதிரி அவர் என்ன சொல்றாரோ அதான் செய்கிறேன். கடவுள் வந்து ஒருத்தருக்கு நல்லது பண்ணணும்னு சொன்னாருன்னா நான் அதுதான் செய்கிறேன். நான் மூக்க நுழைக்கல. நான் விவசாயிங்க இப்போ கூட வந்து என் ஆஃபீஸில் விவசாயிங்க சங்கம் சார்ந்தவங்க காத்துட்டு இருக்காங்க, நான் போய் சந்திக்கணும். பட் எல்லாரும் கேட்பாங்க, எங்கள் வீட்டிலே கேட்டாங்க, எங்கள் அம்மாவே கேட்டாங்க, எதுக்குடா இவ்வளோ தூக்கி போட்டுக்கிற தோல்ல, எதுக்கு இதெல்லாம் பண்றேன்னு. எனக்கே தெரில சத்தியமா, அதுக்கு பதிலே தெரில. சும்மாவும் இருக்க முடியல. எங்க அப்பா சொன்னது, சும்மா வந்து ஹீரோ வந்து சினிமா ஸ்க்ரீன்ல மட்டும் வந்து நீ வந்து 4 பேர் அடிச்சு 4 பேருக்கு இப்போ வசனம் சொல்லி அப்படியெல்லாம் இல்லை, நிஜ வாழ்க்கையிலும் இருக்கணும்டான்னு சொன்னாரு. அது எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரியல, பதிவாயிடுச்சு. அது வந்து போகவும் மாட்டேங்குது. இது விவசாயிகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து முக்கியமாக நான் எல்லாருக்கும், உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். எனக்கு மேடை வந்து மறுபடியும் நான் எந்த மேடையில் ஏற போறேன் பேச போறேன் எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க இந்த எனக்கு வந்து எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு. இந்த மேடையில் நான் சொல்றது, இந்த கேமரா அத்தனை கேமரா என்னை பார்க்குது, எனக்கு தெரியும் இது கண்டிப்பா எல்லா தொலைக்காட்சிகளிலும் வரும். தயவு செய்து நெடுவாசலை காப்பாத்துங்க, தயவு செய்து விவசாயிகளை காப்பாத்துங்க. ஐயா நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். இந்த இந்த விஷால் மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பொதுமக்களுக்கும் நான் சொல்றேன், இது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு தான் நீங்க குரல் கொடுக்கணும். விவசாயிங்க நல்லா இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் போராடுறேன். எல்லோரும் குரல் கொடுப்போம். செல்வமணி சார் சொன்ன மாதிரி சார் வந்து சொல்லிட்டாரு, நீ எல்லாரும் சேர்ந்து போலான்னு. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். பேரரசு சாரும் சொல்லிட்டாரு. கண்டிப்பா அதாவது நடிகை இயக்குனர் அப்படி இல்லைங்க. இப்போ வந்து உக்காந்தோம், தோன்ற விஷயங்கள் உடனே சொன்னோம். சார் சொன்னார், செல்வமணி சார் சொன்னார், இப்போ என்ன பண்ணலான்னு. சார் பண்ணணும் சார், அவ்வளோதான் சார். என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது சார், ஆனால் பண்ணணும் சார். எல்லாரும் வந்து இறங்கி செய்ய போகிறோம். இது வந்து ஒரு விவசாயியோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்கான மொத முயற்சி, ஒரு கூட்டு முயற்சி.